அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. இது புது ட்ரெண்டிங்ல வர ஒரு திருக்குறள் வினோலியா.
ஆமா.
ஆமா,
திருவள்ளுவர் வந்து ஆனா எழுதியிருப்பாரு.
இதை எழுதிதான் வச்சிருக்காரு. குழந்தைங்க கூட எழுந்து நானே ஒரு ஸ்டெப் போறேன்னு அவ்வளவு அழகா ஆடுறாரு.
ம்.
அத வந்து அடுத்த 10 நிமிஷத்துல சன் நியூஸ்ல குத்தாட்டம் போட்டார் விஜய்ன்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
சரி, குத்தாட்டமே போட்டதா கூட தான் இருக்கட்டும்.
ம். ம்.
இவனுங்க வீட்டுல எல்லாம் குத்தாட்டமே போடலையா? அந்த கிழ பையன் எழுந்து வண்டியை டொர்ரு டொர்ருன்னு முறுக்கி கிடக்குறாங்க.
ம்.
அதெல்லாம் குத்தாட்டமா தெரியலையா?
ஆமா.
அவங்க புள்ளெல்லாம் குத்தாட்டமே எதுலயும் போட்டதே இல்லையா? அதெல்லாம் குத்தாட்டம் போட முடியுது போடுறாரு.
ம்.
இந்த திமுக அரசுனா
<laughs> ம்.
தெரியுமா?
<laughs> இப்படியே நடக்க ரோபோ மாதிரியே நடந்து வருவாரு.
ஆமா, இப்படியே நடக்கிறாரு.
வீட்டு விட்டு வெளியே வா. vijay வீட்டை விட்டு வெளியே வா.
vijay மாமா அற உள்ளே பூந்துனே இருக்கிற மாதிரியே vijay வீட்டை விட்டு வெளியே வா, வீட்டை விட்டு வெளியே வாங்க.
இப்படியெல்லாம் கேட்கும் போது எனக்கு என்ன தெரியுமா தோணுதுன்னா, ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயையும்
ஒரு ஒரு வீட்டுல இருந்து 5 5 10 10 vijay வெளியே வர போறாங்க.
ம்.
அதெல்லாம் இந்த உலகம் பார்க்கதான் போகுது பாரு. அப்பதான் வியந்து எல்லாம் ஆண் பார்க்க போறானுங்க.
விசில் சின்னத்துக்கு தான்.
<laughs>
விஜய பத்தி பேசி பேசியே டயர்ட் ஆகி போய் திமுக இருக்கிறவங்க எல்லாரும் போயிட்டு விசில் சின்னத்துலதான் அழுத்த போறாங்க.